அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஒரு ஆண்டிற்கு முன்னதாகவே கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து முழுமையாக கண்டச்சனியாக அமர்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சனி பகவான். எனவே அவர் சப்தமஸ்தானத்தில் நுழைந்து ஜென்மராசியை சப்தம பார்வையால் பார்ப்பது பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறாருங்க. மனிதர்களுடைய வாழ்வில் சனி என்று சொன்னாலே ஒரு விதமான அச்சமும் கலக்கமும் ஏற்படும். அதற்கு மிக முக்கிய காரணம் நவகிரகங்களிலே மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற சூழலுக்கு தான் செல்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிக சிரமத்தை ஏற்படுத்தும் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற அமைப்பில் இல்லை என்றாலும் கூட இந்த வேளையில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய கண்டச்சனி மற்றும் அர்த்தாஷ்டக சனி என்று சொல்லக்கூடிய இடங்களில் ஒன்றான ஒரு இடத்தில்தான் அமர்கிறார். எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக கண்டச்சனியால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொடுக்கும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிக கவனத்துடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இயற்கையாகவே எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களுடன் எண்ணக்கூடிய புதனின் ஆற்றல் பெற்ற கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் கண்டச்சனியாக அமர்ந்திருப்பதால் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நிச்சயமாக மாற்ற வேண்டும். மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான தகவமைப்பை இந்த தருணத்தில் சனி உருவாக்கி கொடுக்க போகிறார். அதற்கான சூழ்நிலைகள் தானாகவே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு எலியை ஒரு கூண்டில் அடைத்து வளர்க்கிறார்கள். அப்படி கூண்டில் அடைத்து வளர்க்கும் போது அந்த கூண்டில் வேறு எந்த விதமான இதுவும் வசதிகளும் இல்லாமல் அந்த எலிக்கு அந்த ஒரு இடத்தில் மது பாட்டில்களும் மற்றொரு இடத்தில் சாதாரண தண்ணீரும் கொடுக்க போகிறார்கள். அப்படி கொடுக்கும் போது அந்த எலியானது மதுகளை அதிகமாக விரும்பி குடிக்கிறது. அப்படி குடித்த அந்த எலி மகிழ்ச்சியில் இருக்கிறது. சில தினங்களிலேயே அந்த எலியானது இறந்தும் போகிறது. அதே சமயம் அதே போன்ற கூண்டில் எலி வாழ்வதற்கு ஏற்றவாறு விளையாடுவதற்கு ஏற்றவாறு சில அமைப்புகளை உருவாக்கி அந்த கூண்டில் வைக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது எலியுடன் இன்னும் சில எலிகளை சேர்த்து விடுகிறார்கள். அப்படி 4-5 எலிகள் அந்த கூண்டில் வளர்க்கும் போது அதே போன்று மது பாட்டில்கள் ஒருபுறமும் தண்ணீர் ஒருபுறமும் வைக்கும் போது மதுக்களை அந்த எலிகள் தொடவே இல்லை. தண்ணீரை குடித்து மகிழ்ச்சியான ஒரு சூழலை உருவாக்கி அங்கு மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த எலியானது வாழ்கிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் இதை தவிர்க்க வேண்டும், இதை செய்யாமல் இந்த மாற்றத்தை நாம் உறுதியாக ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தும் அதை முயற்சி செய்தால் அதில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்காமல் தோல்வியையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் சூழ்நிலைகளில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். சூழ்நிலைகள் மாறும்போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு உங்களது மனநிலையிலும் அற்புதமான எண்ணமானது உருவாகும். பல சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. சனி பகவான் பார்வையால் பல இடங்கள் புனிதப்படுகிறது. குறிப்பாக பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் படிப்படியாக குறையும். ஆனால் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. சொத்துக்களை விற்றாலும் கூட புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களில் தெளிந்த மனநிலையுடன் அணுகுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. சனியின் பார்வை இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. சனி பகவான் சப்தமாதிபதியாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. அவர் கன்னிராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. 5 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் அபரிவிதமான மாற்றத்தை நிச்சயமாக கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கண்டச்சனி காலகட்டத்தில் மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் ஏமாற்றங்களை தவிர்க்க முடியாது. அந்த ஏமாற்றங்கள் மூலமாக பாடம் கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பல வெளி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல பாதிப்புகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் விலகும். முன்னேற்றம் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இடமாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்களை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்களே வியக்கத்தக்க வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அலுவலகம் சார்ந்த சூழல்கள் சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் நிச்சயம் உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். பலருக்கு இருக்கக்கூடிய நிதி நெருக்கடிகளில் நல்ல ஒரு மாறுதல் உண்டு. கண்டச்சனியாக இருப்பதால் மிகப்பெரிய அளவிலான தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான மாறுதல் உறுதியாகவே ஏற்படும். அந்த மாறுதல் உங்களுடைய வாழ்வில் நிரந்தர வளர்ச்சிக்கும் நிரந்தர வருமானத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய ஒரு மாறுதலாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கிடைக்கிறது. வியாபாரம் தொழில் ரீதியாக புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சிறப்பாக கைகூடும். ஆனால் பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரிக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கலைத்துறையில் பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பாதிக்கப்பட்டாலும் உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக முயற்சிக்கு பலன் கிடைக்கும் ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை விட அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற பலன் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் இருந்த எதிர்ப்பு மாறி ஆதரவு மனநிலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக முக்கியமான முடிவுகள் எடுப்பதோடு மட்டுமல்லாது முடிவுகளை சரியாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. இதோடு மட்டுமல்லாது விவசாயம் தொழில் சார்ந்த பணிகளில் பல சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. தக்க நேரத்தில் அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சனி பயிற்சி துவங்கியவுடன் மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும்.